ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, virat kohli அவர்கள் கடைசி வரைக்கும் ஆட்டத்தை நின்று பெரிய ஸ்கோரை குவிக்க முடியவில்லையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் அவங்க அவுட் ஆனதுக்கப்புறம் DRESSING ROOMில் செய்த ஒரு செயல்தான் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் 20வது லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளும் மோதிய போட்டி பார்த்திங்கன்னா வான்கடே மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி ஆர்சிபி அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக பில் சால்ட் மற்றும் virat kohli இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. முதல் பந்தில் பவுண்டரி அடித்த பில் சால்ட் இரண்டாவது பந்திலேயே போல்டாகிட்டாங்க. ஆனால் ஒரு முனையில் நிலைத்து நின்றாடிய virat kohli 67 ரன்களை எடுத்தாங்க. 42 பந்துகளில் 8 பவுண்டரி உட்பட 2 சிக்ஸுகளோடு இவங்க இந்த ரன்களை குவிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு படிக்கல் அதிரடியாக விளையாடி 22 பந்துகளில் 37 ரன்களையும், ரஜத் பட்டிதர் 32 பந்துகளில் 64 ரன்களையும், ஜிதேஷ் சர்மா 19 பந்துகளில் 40 ரன்களையும் வந்து குவிச்சாங்க. இதன் மூலமாக 20 ஓவர் முடிவுக்கு 5 விக்கெட் இழப்பிற்கு ஆர்சிபி அணி 221 ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக ஆர்சிபி வீரர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜஸ்பிரித் பும்ரா அணியில் வந்து இணைந்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை, அவருடைய பந்தை வீச்சில் நாங்கள் முதல் பந்தில் இருந்தே அதிரடியாக விளையாடுவோம், அவருடைய பவுலிங் ரிதமை உடைப்பது தான் எங்களுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் கடைசி கட்டத்தில் அவருடைய பந்து வீச்சில் டெத் ஓவரில் அதிகமான நாங்கள் ரன்களை குவிச்சு காட்டுவோம், மற்ற அணிகளுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு ஏற்றவாறு virat kohli அவர்களும் நிலைத்து நின்று அதிரடியாக விளையாண்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் வீசிய முதல் ஓவரின் இரண்டாவது பந்திலேயே virat kohli பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கடைசி வரைக்கும் நிலைத்து நின்று விளையாட வேண்டும் அப்படின்னு virat kohli அவர்கள் நினைத்த போது 15வது ஓவரில் முதல் பந்திலேயே பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் hardik pandya அவர்களிடம் பந்து வீச்சில் நமன்தீர் அவர்களிடம் கேட்ச் கொடுத்து வெளியேறிட்டாங்க. இதன் மூலமாக டெத் ஓவரில் பும்ரா அவருடைய பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் போச்சு அப்படின்ற ஒரு ஆதகத்தில் virat kohli அவர்கள் DRESSING ROOMுக்கு போனதுக்கப்புறம் தன்னுடைய கையில் இருந்த பேட்டிங் க்ளவுஸ் மற்றும் ஹெல்மெட் போன்றவற்றை தூக்கி சவுத்தில் அடித்து தன்னுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. 67 ரன்கள் அடித்து நல்ல ஃபார்மில் இருக்க போதிலுமே கூட Virat Kohliக்கு இந்த ஒரு ரன்களை வந்து பத்தலை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய வெறி வந்து இருந்துச்சு. அதிரடி வீரர் பில் சால்ட் இயர்லியாகவே அவருடைய விக்கெட்டை இழந்த பிறகும் ஆட்டத்தை ஒரு சரியான ரன் ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க virat kohli. ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கும்போது அவங்க எதிர்பாராத விதமாக தன்னுடைய விக்கெட்டை இழந்தது தான் அவருக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. அவங்க மட்டும் களத்தில் இருந்திருந்தால் 20 ஓவர் முடிவில் மேலும் அதிகமாக 30-40 ரன்கள் அடித்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம். அதன் காரணத்தினால தான் தன்னுடைய ஆதங்கத்தை அவங்க DRESSING ROOMில் அவ்வளவு வெறியாக வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. தற்போது 18 வருடங்களாக கப்பை வின் பண்ணாத ஆர்சிபி அணி இந்த சீசனில் ஒரு நல்ல ஃபார்மில் வந்து இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க மும்பை இந்தியன்ஸ் அணியை சுமார் 12 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியும் இருக்காங்க. இதன் மூலமாக தற்போது ஆர்சிபி அணி இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா 4 போட்டிகளில் விளையாடி 3 போட்டிகளில் வெற்றி பெற்று தற்போது புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.